Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே புதிய தமிழகம் கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு உரிய பதிலடி கொடுப்பதற்காக இந்த நேரலையாக நாங்கள் பேசுகிறோம். கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு உடுமலைப்பேட்டையில வந்து உட்கார்ந்துட்டு ஐயா புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் பேசும்போது, கல்லு என்பது ஒரு சாராயம், கல் என்பது ஒரு மதுபானம், தமிழ்நாடு அரசு அதை இறக்குவதற்கு தடை விதிக்கணும், வழக்கு பதிவு பண்ணணும், சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்றார். இந்த விவசாய சங்கம் போலி விவசாய சங்கம் அப்படின்னு சொல்றார். விளம்பரம் தேடுறதுக்காக இந்த வேலை செய்யறாங்கன்னு சொல்றார். கல்ல இறக்குனா நான் மிகப்பெரிய நூறு பேர்த்தோட வருவேன், அறுவாரோட வருவேன், தடுப்பேன் அப்படின்னு சொல்லி வர்றார். ஐயா கிருஷ்ணசாமி அவர்களே, முதல்ல போலி விவசாய சங்கம்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரு பதில் சொல்லிடுறோம். நீங்களே ஒரு போலியான நபர்னு சொல்லி ஐயா சவுக்கு சங்கர் ஒரு மிகப்பெரிய காணொலி வெளியிட்டு இருக்காரு, அதை பார்த்திருக்கீங்களா? நீங்க புதிய தமிழகம் கட்சின்னு வச்சிருக்கீங்க, தேவேந்திர குல மக்கள் சமுதாயத்துக்காக பணி செய்யறதா சொல்றீங்க. தேவேந்திர குல சமுதாயத்தோட முக்கிய அடிப்படை தொழில் என்னது? விவசாயம். அப்போ நீங்க தேவேந்திர குல வேளாளரே கிடையாது, நீங்க மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி அப்படியே அவர் முழுசா ஆவணங்களோட ஆதாரங்களோட வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப நீங்க தானே முதல்ல போலி. போலியா நீங்க கட்சி பேர் வச்சிருக்கீங்கல்ல, போலியா ஜாதி பேர் பயன்படுத்துறீங்கல்ல, நீங்க சொல்றீங்க எங்களை போலின்னு. தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் ரெண்டாயிரத்தி பதினேழுல துவக்கப்பட்டது. நாற்பத்தி எட்டு வழக்குகளை சந்திச்சிருக்கிறோம், நாற்பத்தி இரண்டு பேர் சிறைக்கு போயிருக்கிறோம், முப்பத்தி இரண்டு மாவட்டங்கள் இயங்குறோம். உயர்மின் கோபுரங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நாங்கள் போராடி ஆயிரத்தி அறுநூறு கோடி இழப்பீடு பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். கெயில் எரிகாற்று குழாய் திட்டம், ஐடிபிஎல், இந்தியன் ஆயில் சொல்லி ஐம்பதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுடைய நில உரிமையை பத்தாண்டுகள் போராட்டத்தில் பங்கு வகித்து இறுதியாக போராடி இன்னைக்கு நில உரிமையை நாங்கள் காப்பாற்றி கொடுத்திருக்கிறோம். இங்கிருந்து டெல்லி வரைக்கும் போய் பாமாயிலை தமிழ்நாட்டில் ரேஷன் கடையில் விற்கக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்கிறோம். வெளிநாட்டு எண்ணெய்கள் மீது வரியை இறக்கு இறக்குமதி செய்யப்பட்ட குறைக்கப்பட்ட வரியை அதிகப்படுத்தணும் கடுமையான போராட்டங்களை செஞ்சிருக்கிறோம். தொடர்ச்சியா இன்னைக்கு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் அரசியல், ஜாதி, மதம் சார்பற்று இங்கே கொண்டிருக்கிறது. தலைமையகம் திருப்பூர்ல இருக்கிறது. நான் நிறுவனர் இருக்கிறேன். பாருங்க, ஐயா பக்கத்துல மந்திராச்சலம் தென்னை விவசாய மாநகர ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு, திருப்பூர் மாநகர ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு. நாங்கள் பதிவு பெற்ற அமைப்பு. அரசாங்கம் எங்களை பேச்சுவார்த்தை கலைக்குது. தொடர்ச்சி நாங்க பேசிட்டு இருக்கிறோம். நீங்க என்ன சொல்றீங்க? போலி அமைப்பு. எதையா போலி அமைப்பு? நீங்கள் தான் மிகப்பெரிய போலி என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம். ஏன்னா ஒரு மருத்துவம் படிச்ச நீங்க, அறிவியலுக்குட்பட்ட மருத்துவம் படிச்ச நீங்க, உங்க மருத்துவமனையில சிலப்பதிகாரத்தை வச்சுதான் வைத்தியம் பாக்குறீங்களா?
திருக்குறள் வச்சுதான் வைத்தியம் பாக்குறீங்களா? ஏன் இதே இலக்கியத்துல ஔவையாரு அதியமானும் கல்லுண்டு தரமாக நலமாக வாழ்ந்த ஒரு குறிப்பு இருக்குது, ஒரு கவி இருக்குது, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? கல்லுல இருபத்தி மூணு வகையான சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி தேசிய ஊட்டச்சத்து ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு. கல்லு உணவுப் பொருள் சொல்லி கே ஜீரோ ஜீரோ ஒன்னு சொல்லி ஒரு எண்ணெய் கொடுத்துருக்குது. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? கல்லை கொண்டு ஆய்வுக்கு கொடுங்க, இருபத்தி மூணு வகையான சத்து இருக்கிறது உறுதி செய்யப்படும். அப்படியே மதுபானத்தை கொண்டே கொடுங்க. நீங்க யாருக்காக பேசுறீங்க அப்படிங்கிற சொல்றீங்க. உங்க முதலாளி யாரு? வெளிநாட்டு மதுபான நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் மட்டும் தான் தமிழ்நாட்டில் இருக்கணும், அவன் மட்டும் தான் சம்பாதிக்கணும். அதை குடிச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் மக்கள் பூரா செத்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக வந்து பேசுறீங்கல்ல, கல்லை விடக்கூடாதுன்னு பேசுறீங்கல்ல, அவங்க தான் உங்க முதலாளிகளோட சரக்கை வாங்கி கொண்டு போய் அந்த பீர், பிராண்டி, விஸ்கி இதை பூரா வாங்கி ஆய்வு பண்ணுங்க. அது ஏதாச்சும் ஒரு சத்துக்கள் இருக்கான்னு சொல்லுங்க. இதுல இருபத்தி மூணு சத்துக்கள் இருக்கு, நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறோம். நீங்க சொல்ற மதுபானத்தை கொண்டு வாங்க. ஆக கல் என்பது மதுபானம் அல்ல. நீங்க கல்லு சாராயம் கல்லு சாராயம் சொல்றீங்க, அதுவே அறிவியலுக்கு முரணானது. இதனாலதான் உங்களை போலி டாக்டர் போலி டாக்டர்னு சொல்றோம். கல்லு சாராயம் ஒரு பொருளே கிடையாது. கல்லு வேற, சாராயம் வேற. சாராயம் என்பது காய்ச்சி வடித்தெடுக்கக்கூடியது. கல் என்பது இயற்கையாக பாலையிலிருந்து சீவி விடும் போது ஊறக்கூடிய நீர், சத்து நீர். அந்த சத்து நீர் புளிக்க மட்டும்தானே செய்யும் ஒழிய அதுல வந்து போதை ஏற்படக்கூடிய எந்த பொருளுமே கிடையாது. ஆக இந்த உடலுக்கு தரமான உணவை ஒரு அறிவியல் படிச்சுட்டு ஒரு மருத்துவம் படிச்சுட்டு கள்ளு சாராயம்னு சட்டத்திலே இல்லாத உலகத்திலே இல்லாத ஒன்னை பத்தி பொய் சொல்றீங்களே, இது எவ்வளவு பெரிய அபாண்டம். அப்ப உங்களை நாங்க போலி டாக்டர் சொல்லாம வேற என்ன சொல்றது? ஆக மருத்துவர் அப்படின்னு சொல்ல முடியாது. நீ புதிய தமிழகத்தில் கிருஷ்ணசாமி தான் சொல்ல முடியும். நீங்க மருத்துவமனையில் இனிமே என்ன பண்றீங்க? வர்றவங்களுக்கெல்லாம் ஐயா இந்த மாதிரி திருக்குறள்ல புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காங்க, யாரும் கறி சாப்பிடாதீங்கன்னு சொல்லுங்க. காமத்தை நீக்க சொல்லியிருக்காரு திருவள்ளுவர், அதெல்லாம் சொல்லுங்க. அப்ப திருவள்ளுவர் சொல்ற ஒன்னை மட்டும் எடுத்துக்கிறீங்களே, மத்தெல்லாம் கணக்கில் எடுத்துக்க மாட்டீங்களா? மத்தெல்லாம் திருக்குறளை படிக்க மாட்டீங்களா? திருக்குறளை வச்சுதான் நீங்க வாழ்க்கை நடத்திட்டு இருக்கீங்களா? நான் கேட்கிறேன். ஆக திருக்குறள் வள்ளுவர் சொல்றாரு, அரசியலை பத்தி, இயக்கங்களை பத்தி, சமூக சேவை பத்தி நேர்மையா தான் பணி செய்யற அப்படின்னா, நான் டாஸ்மாக் வித்த கட்சி, டாஸ்மாக் நிறுவனங்கள், அந்த அங்க பீர் பிராந்தி விற்க நிறுவனங்கள் இருந்து காசு வாங்க நன்கொடை வாங்குற எந்த கட்சியோட கூட்டு வைக்க மாட்டேன். முழு மது விலக்கை வலியுறுத்துற கட்சியோட மட்டும் தான் கூட்டு வைப்பேன் அப்படி சொல்லித்தான் ஓட்டு கேட்பேன்னு சொல்றதுக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா நாங்க கேட்கிறோம். ஆக வெளிநாட்டு அந்நிய மதுபான நிறுவனங்களை விற்கக்கூடிய, அதை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தின, அதை பாதுகாத்துட்டு இருக்கக்கூடிய அஇஅதிமுக திமுக இந்த அரசியல் கட்சிகளோட எல்லாம் கூட்டு வச்சுக்கிட்டு தேர்தலை மாத்தி மாத்தி கூட்டு வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட நோட்டையும் வாங்கிட்டு ஓட்டு வாங்குறதுக்கு போறது. தேர்தல் முடிஞ்சு என்ன பண்றது? ஓ கல்லாகாது கல்லாகாதுன்னு சவுண்ட் கொடுக்கறது. இந்த சவுண்ட் நாங்க பல இடத்துல பாத்துறோம் சார். இதுக்கெல்லாம் நாங்க அசைய மாட்டோம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கோவை திருப்பூர் மாவட்டங்கள்ல கள் இயக்கத்தோட தலைவர் நல்லசாமி என்ன மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விவசாய சங்க என் எஸ் பி பழனிசாமி அவர்கள் தலைமையில் தொடங்கப்பட்ட கல்லிறக்கிற போராட்டம் இன்ன வரைக்கும் பல தடைகளை தாண்டி வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. பல வழக்கில் போட்டாச்சு காவல்துறை. இதுவரைக்கும் ஒரு வழக்குல கூட இது கல்லு இது மதுபானம் சொல்லி தண்டிக்க முடியல. எல்லா வழக்கிலையும் விடுதலை. ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை சந்திச்சு விடுதலை வாங்கின விவசாயிகள் இருக்கிறாங்க. நாங்கள் காட்டுற ரெடியா இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு விதித்திருக்கிற தடை என்பது அறிவியல் பூர்வமற்றது, சட்டவிரோதமானது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக நாங்கள் நிரூபிச்சுட்டு இருக்கிறோம். நான் கேட்கிறேன், கேரளான்னு ஒண்ணு இருக்கு உங்களுக்கு தெரியுமா? அந்த அண்டார்டிகாவில் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? பக்கத்து மாநிலம் நீங்க இருக்கிறீங்களே குனியமுத்தூர், அது வந்து சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டா வாளையாறு வந்துருச்சு. அதுக்கு பக்கத்துல இருக்கிறதா கேரளா, இந்தியாவில தான் இருக்குது. அங்க கல்லு விற்கிறாங்களே, அங்க கள்ள குடிச்சவங்க கெட்டு போயிட்டானா, செத்து போயிட்டானா? ஏ கள்ளச்சாராயம் குடிச்சவன் செத்து இருக்கானா? டாஸ்மாக் சாராயம் குடிச்சு செத்து இருக்கானா? என்னைக்காவது கல்லு குடிச்சவன் ஒருத்தர் காட்டே பார்ப்போம், எங்க ஆதாரம் இருந்தா வெளியீடு பார்ப்போம். கள்ளச்சாராயத்தை குடிச்சவனும் டாஸ்மாக் சாராயத்தை குடிச்சவனும் எத்தனை பேர் செத்தாங்க நாங்க காட்டுறோம். வருஷத்துக்கு அறுபதாயிரம் பேர் செத்துட்டு இருக்கிறான். அரசாங்கமே அறுபதாயிரம் கோடி செலவு பண்ணி மக்களை வந்து மது மீட்கிட்டே திணறுது. ஒரு பக்கம் மது விற்குது. அவர்களுக்கெல்லாம் வக்காலத்து வாங்கி கொண்டு வந்து இருபத்தி மூணு சத்துக்களை உடைய ஆய்வில் நிரூபிக்கப்பட்ட தமிழுடைய ஒரு மரபு உணவு பானமான கல்ல போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னா நீங்கள் அந்நிய மதுபானங்களுடைய கைகூலி என்பதை தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மிக தெளிவாக சொல்கிறது. எனவே நீங்க போலின்னு சொல்றதையெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க. கல்லுக்கு எதிராக பேசுறதால முழுக்க உங்க சமூகத்துல எதிர்ப்பு தயார சம்பாரிச்சு வச்சிருக்கிறீங்க. வரப்போற சட்டமன்ற தேர்தலாகட்டும், நீங்க எங்க நின்னாலும் எங்கள் இயக்கம் உங்களை நேரடியாக சந்திக்கும். சந்திச்சு உங்களை வீழ்த்துறதுக்கான எல்லா வேலையும் பார்க்கும். இந்த சவாலை நீங்கள் ஏற்க தயாரா நாங்க கேட்கிறோம். உங்க மருத்துவமனைக்கு நாங்க வர்றோம். நீங்க திருப்பூர்ல வச்சுட்டு சிலப்பதிகார வைத்தியம் பார்க்கற தயாரான்னு கேட்டு நாங்க சவால் கொடுக்கிறோம். கல்லுல சத்துக்களே இல்லை அப்படின்னு நிரூபிக்க நீங்க தயாரா நாங்க உங்களை கேட்கிறோம். கல்லும் சாராயம் முன்னான்னு நிரூபிக்க நீங்க தயாரா நாங்க உங்களை கேட்கிறோம். கல்லை உணவு என்பது நிரூபிக்க நாங்க தயார். கல்லுல இருபத்தி மூணு வகையான சத்துக்கள் இருக்குது என்பதை நாங்கள் நிரூபிக்க தயார். கல்லு தமிழர்களுடைய மரபு உணவு பானம் என்பதை நாங்கள் நிரூபிக்க தயார். ஏதோ சீமான் வந்துட்டாரு, கல் இறக்கிட்டாரு, இன்னைக்கு தான் போராட்டம் தொடங்கி இருக்கிறது போல சவுண்டை கொடுக்குறீங்களே. பதினஞ்சு வருஷமா இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. நூற்றாண்டு காலமாக தமிழ்நாடு முழுவதும் பனையர்கள் கல்லறைக்கு வித்துட்டு இருக்கிறாங்க. சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். உரிமை போராட்டத்தை நாங்க நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். நாங்க சீமான் ஐயா மட்டும் கூப்பிடல, அவரும் வந்தாரு, எங்க மேடையில ஏறினாரு, கல்லு குடிச்சாரு. அண்ணாமலை ஐயா அவர்களும் வந்தாங்க, அவங்களும் கல்லு குடிச்சாங்க, அவங்களும் பிரச்சாரம் பண்றாங்க, கல் கொள்கை ஏத்துக்கிட்டாங்க. டிடிவி தினகரன் ஐயா வந்தாரு, கல் விவசாயிகளுடைய உரிமை அதை ஏற்க நாங்க முழு ஆதரவு சொல்லிட்டு போயிட்டாரு. இது மட்டுமில்ல, வருங்காலத்துல விரைவில் அஇஅதிமுக எதிர்க்கட்சி சட்டமன்றத்தில் எடப்பாடியாரையும் கூப்பிட போறோம்.
ஐயா ஸ்டாலினையும் கூப்பிட போறோம், எல்லாரையும் கூப்பிடுவோம். கிராமந்தோறும் நாங்க இனிமேல் கல் படையல் நடத்துவோம், மக்கள் கல் விநியோகம் பண்ணுவோம். கல்லை குடிச்சிட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்னு குடிக்காம இல்ல, எந்த வழக்கு போட்டாலும் சந்திக்க நாங்க தயார். கல்லை நாங்க ஒரு உணவு பணம் நிரூபிக்க தயார். அதுல இருபத்தி மூணு சத்துக்கள் இருக்கு நிரூபிக்க தயார். நீங்க ஆதரிக்கக்கூடிய அந்த அந்நிய நாட்டு மதுபானங்கள்ல எந்த தீவுல நீங்க நிரூபிக்க தயாரா இருக்கீங்களா? ஆக அந்நிய நிறுவனங்களுடைய மதுபான நிறுவனங்களுடைய அந்த அடிமையாக கைகூலியாக நீங்க பேசுற பேச்சையெல்லாம் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உரிய பதிலடியை வரக்கூடிய சட்டமன்றத்தில் நிக்கிறதுக்கு உங்களுக்கு வலுவா கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நாங்களும் தயாராக இருக்கிறோம். கள் எங்கள் உரிமை, கள் எங்கள் உணவு, தடையை உடைப்போம், அதை விவசாயிகள் சாதித்து காட்டுவோம் என்பதை தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.